Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 50 ஆண்டுகளுக்கு மேலாக மேடை நாடக கலைஞர், எழுத்தாளர், இயக்குனர், சினிமா நடிகர் எல்லாம் தாண்டி ஒரு பன்முக கலைஞர், மனிதநேய பண்பாளர் kathadi ramamurthy அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். மாணவன்கிற ஒரு படத்தில் தேவர் ஃபிலிம்ஸ் படம், அதில் வந்து விசில் அடிச்சான் குஞ்சுகளான்னு ஒரு பாட்டு வரும். அது நாங்கள் 4 பேர், அதாவது muthuraman ஓட கூட அயோக்கியத்தனமாக பண்ணுற 4 பேர் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி சாத்தனூரில் ஷூட்டிங் வச்சுருந்தாங்க. அதுக்கு நம்ம தேவர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸில் மாடியில் தங்கப்பா மாஸ்டர் தான் டான்ஸ் மாஸ்டர், அவர் தான் சொல்லி கொடுத்துக்கணும். அவர் தேவர்கிட்ட போய் சொல்லிட்டார், இவங்க 4 பேர் வந்து சாத்தனூரில் ஷூட்டிங் எடுக்கணும்னா ஒரு வருஷம் ஆகும், அப்படி இல்லையா எனக்கு இவங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்து எனக்கு டான்ஸ் மறந்து போயிடும், அதனால் இவங்களை வச்சு நான் டான்ஸ் எடுக்க முடியாதுன்னுட்டார். ஆனால் வந்து மறுநாள் காலையில் அங்கே நாங்கள் சாத்தனூரில் ஷூட் பண்ணி ஆகணும், எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அப்போ தான் அவர் சொன்னார், எங்கிட்ட ஒரு பையன் இருக்கான், அசிஸ்டன்ட் இருக்கான், அந்த பையனை கூட்டுப்போம், குட்டி பத்மினியை கூட்டுப்போம், அவங்க 2 பேருக்கு மெயினுக்கு சாங்குக்கு ஆட விட்டு இவங்க 2 பேருக்கு பிஜிஎம்முக்கு பண்ணுவோம் பாட்டு. அதனால் மாணவன் படத்தை பார்த்தீங்கன்னா kamalhaasan உம் குட்டி பத்மினியும் அந்த சாங்குக்கு மாத்திரம்தான் ஆடி இருப்பாங்க, வேறு படத்தில் வேறு ரோலே கிடையாது.
எதுவும் இருக்காது. சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறதுல நீங்க விருது 2 முதல்வர்கிட்டையும் வாங்கியிருக்கீங்க. 2 முதல்வர் நான் சொல்றது கருணாநிதி அவர்கள்ட்டையும் வாங்கியிருக்கீங்க, jayalalitha அவர்கள்ட்டையும் நீங்க வாங்கியிருக்கீங்க. 2 பேர் கூடயும் நீங்க சினிமா துறையில இருக்கும் போது அந்த நேரத்துல அவங்க பீக்ல இருக்கும் போது பேசியிருக்கீங்களா?
kalaignar கிட்ட ஜாஸ்தி எனக்கு பழக்கம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து பார்த்துருக்கேன், அவர் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன். இப்போ இந்த அவார்டு வாங்கும்போது கூட கூப்பிட்டு காத்தாடின்னு உங்களுக்கு பேர் தான், அதுக்காக இப்படி ஓடாதீங்க அப்படிம்பாரு அப்படின்னு சொன்னார். அதே கலைமாமணி எங்கள் ட்ரூப்புக்கு கொடுத்தது, jayalalitha அம்மா வந்து எனக்கு கொடுத்தது அது. பட் jayalalitha அம்மாவோட வந்து பட்டிக்காடா பட்டினமாக திக்கு தெரியாத காட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கேன், பேசுவோம். அது தவிர மெட்ராஸ் தியேட்டர்ஸ்னு அவங்க வந்து ஒரு இங்கிலீஷ் பிளே எல்லாம் பண்ணாங்க அப்போ Jayalalitha tea house of August 3 அப்படின்ட்டு.
jayalalitha.
அப்போ அது ஷோ பண்ணிட்டு இருந்தான் அதில். அப்போ அதனால கூட போயிருக்கேன். அப்போ சாதாரணமாக பேசுவோமே வெளியே வந்து ஒன்றும் சீரியஸான பேச்சுக்கள் எதுவும் கிடையாது.
அவங்க காமெடி எல்லாம் கொஞ்சம் ரசிப்பாங்களோ? சோ கூட எல்லாம் நல்லா
ஓ பண்ணுவாங்க அதெல்லாம். அவங்களும் கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் நகைச்சுவையாக பேசுவாங்க. அது போய்ட்டு நம்ம எதாவது பேசினா அதில் கவுண்டர் கட் பண்ணி இது பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவாங்க.
அப்படியா? jayalalitha பண்ணுவாங்க.
But most of the times வந்து will be alone, ஷூட்டிங்கில் தனியாக தான் இருப்பாங்க.
சின்ன செட் ஆஃப் நண்பர்கள் வச்சிருப்பாங்கல்ல.
எனக்கு அவ்வளோ தூரம் பழக்கம் கிடையாது. நான் கொஞ்சம் இந்த லேடிஸ் லேடின்னு ஒதுங்கிவிடுறது,
ஏன் சார்?
என்னத்துக்கு வம்புன்னு தான்.
சினிமானாலே அப்படி இப்படிதான் எல்லாரும் இருப்பாங்க அப்படிம்பாங்க. நீங்க லேடிஸ்னா ஒதுங்கிடுறீங்க.
அப்படி இப்படின்னு இருப்பாங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது
அப்போ பெண் தோழிகளே உங்களுக்கு கிடையாதா?
அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் எங்கள் இப்போ ட்ராமாவில் வந்து நடிக்கிறது எல்லாம் பெண்கள் தான். அதுக்காக அவங்கள விட பழகாமல் இருக்குமா, பேசாமல் இருக்குமா, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடாமல் இருக்குமா, அதெல்லாம் நாடகமாக சினிமாவெலாம் அதோட அதோட அவ்வளோதான். கேரி ஓவர் பண்ணுறது கிடையாது.
மெசேஜ் எல்லாம் பண்றது கிடையாது வீட்டுக்கு வந்து.
அது மெசேஜில் அப்போ செல்ஃபோனே கிடையாது.
இப்போ மெசேஜ் பண்ணுவீங்களா? இப்போ வாட்ஸ்அப்ல மெசேஜ் ஏதாவது பண்ணுவீங்களா?
இப்போ வாட்ஸ்அப் குரூப்லலாம் இருக்குது, அவ்வளோதான். மெசேஜ் பண்ணுறதெல்லாம் யாருக்கு பண்ணுறது?
மெசேஜ் எல்லாம்
உங்களுக்கு வேணால் பண்ணுற இடம் அட்ரஸ் என்ன இருக்குன்னு அனுப்புகிறேன்.
இன்னைக்கு உள்ள காலகட்டம் இருக்குல்ல சார், கொஞ்சம் டோட்டலி வித்தியாசமானதான். sivaji mgr இருந்த அந்த பீரியட்ல இருந்தே இப்போ வரைக்கும்
இப்போ அப்படி சொல்ல முடியாது சார். இப்போ கூட dhoni படம் பண்ண ஒன்றும் லெட்டர்ஸ் கெட் மேரிடு எல்ஜிஎம்னு ஹரிஷ் கல்யாண், nadhiya இவங்கெல்லாம் பண்ணாங்க.
ஆ. ம்.
உங்கள்கிட்ட தான் கேட்கணும் நான் எப்படி பழகினேன்னு.
இல்ல நீங்க பழகுறது முக்கியம் இல்ல. ஒரு மூத்த கலைஞரா அட்வைஸ் எல்லாம் சொல்லுவீங்களா?
அந்த விவகாரத்துக்கே போகிறது கிடையாது.
ஏன்?
நமக்கு ஏன் சார் வம்பு? பொண்ணுகிட்ட பேசிட்டாருன்னா நீ அந்த பொண்ணுகிட்ட பேசாதேன்னா அப்புறம் எங்கிட்ட பேச மாட்டார். அது இல்லை, அவர் தான் அவரை சொல்ல. உதாரணத்துக்கு சில சமயம் சொல்லும்போது, நடிக்கும்போது சொல்லும்போது சில சமயம் சொல்லுவேன், சார் இது கொஞ்சம் இழுத்தா மாதிரி சொல்லுங்கள் சார் அப்படின்னா அதை எடுத்து they will take it, அவ்வளோதானே வழியே.
ம்.
பாக்கி பர்சனல் அட்வைஸ் எல்லாம் பண்ணுறது கிடையாது.
ஆனா எப்படி நடிக்கணும் அதெல்லாம் சொல்லுவீங்களா?
எல்லா இடமும் சொல்ல முடியாது.
ம்.
சில இடங்கள் நமக்கு தோணித்துன்னா அதுவும் அவங்களுக்கு தனியாக கூப்பிட்டு தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே, இது இப்படி பண்ணால் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொன்னால் பண்ணி பார்த்தோன்னே டேரக்டர் நல்லா இருக்குன்னு சொன்னால் சொல்லிட்டா சார் இப்படி தான் சார் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னா அதெல்லாம் அந்த கிரெடிட்டை கொடுத்துருவாங்க அப்பப்போ.
ஓகே, ஓகே. ஒரு மாஸ்டரா இருப்பீங்க. ஒரு மாஸ்டரா இருப்பீங்க நீங்க அவங்களுக்கு.
மாஸ்டர்லாம் இல்லை, ஒரு ஃப்ரெண்டாக தான் இருப்பேன்.
நீங்க சொன்னீங்க, இப்போ ரொம்ப ஹெவியா நடிக்கணும், இப்பெல்லாம் நடிக்க தேவையில்லை, கேமரா இருந்தா போதும், அதுவே என்ன பிடிக்கும் எடுத்துக்கும் அப்படின்னீங்க. அதை ஏத்துக்கொள்ளக்கூடிய மனம் உங்கள்கிட்ட இருக்கா? அந்த சேஞ்சஸ?
மாற்றம் ஒன்று தான் மாறுதல் இல்லாதுன்னு சொல்கிற மாதிரி மாற்றங்கள் வரும்போது அதை எடுத்துக்க வேண்டியது தானே, வேறு வழி இல்லை சார். இப்போவும் காமிக்கிறோம், இப்போவும் படத்தில் ஒரே ஆள் 30 பேர் அடிக்கிறான் சண்டை போடும்போது. வாழ்க்கையில் இதை நினச்சி கூட பார்க்க முடியாது. அண்ட் பார்க்குறவங்க எல்லாருமே தெரியும் இது பொய்ன்னு, அப்படியே ரசிக்கிறோம். இது பொய்ன்னு தெரிஞ்சு ரசிக்கிறோம் பாருங்க, அதுதான் உண்மையான ரசிப்பு. இது நடக்காதுன்னு தெரிஞ்சு அதை ரசிக்க வைக்கிறவங்க அவங்க தான் பெரிய கலைஞர்.
ம். ஆனா எல்லா சேஞ்சஸையும் நீங்க ஏத்துக்குவீங்களா? இந்த மாதிரியான வரக்கூடிய சேஞ்சஸ் எல்லாம் ஏத்துட்டு இருக்கீங்களா?
நான் ஏற்றுக்கிறேன்னா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஜென்ரலாக அதுக்கு அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதா இல்லையாங்கிறது தான் முக்கியம். அவங்க ஆட்சிக்கு வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் ரிலீஸ் ஆகிற படம் சாயந்தரம் மாற்றிடுறாங்க. அப்படிலாம் படங்கள் வருது. டிவியில் போடுற படங்கள் பேரை பார்த்தா இதெல்லாம் வந்துதான்னு யோசிக்க வேண்டியிருக்கு. அதனால தொழில் பிழைப்பு நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தானே படங்களும் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அதில் போய் நாம் கமெண்ட் பண்ண முடியாது.
உங்கள்கிட்ட எல்லாம் டைம் கீப் அப் பண்றது, ரிஹர்சல் எல்லாம் பண்ணுவீங்க. இப்போ அந்த மாதிரி சரியா பண்ணல அப்படின்னு சொன்னால் கோவம் வருமா உங்களுக்கு?
நிச்சயமாக அது வந்து நான் அந்த கோபத்தை கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் எடுக்க காமிக்க மாட்டேன். ப்ரொடக்ஷன் இப்போ இந்த பிரியமான தொழிலே எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க, காலையில் என்ன 7:30 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே வர சொல்லுவாங்க. நான் 7:30க்கு கரெக்டாக போய் ஜாயின் ஆகிடுவேன். நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன், சாயந்தரம் 6 மணிக்கு மேலே 6:30 மணிக்கு மேலே நான் வேலை செய்ய மாட்டேன்ட்டு.
அதில் ஸ்ட்ரிக்டா இருப்பீங்க நீங்க.
ஆமாம், அதில் ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து அவங்க வண்டியை நம்பின்னு போகிறதில்ல, அவங்க பிக்கப் பண்ணுறேம்பாங்க. போகும்போது அழகாக அவங்களுக்கு என்ன 7:30 மணின்னா 7 மணிக்கே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி விடுறது நம்ம சௌரியத்துக்கு விட மாட்டாங்க. அவங்க பேரில் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர்பட்ட வரைக்கும் எனக்கு தனியாக வண்டியை அமைச்சு கொடுக்கறது கஷ்டமான ஒரு விஷயந்தான். அதனால் நான் தான் எடுத்துன்னு வண்டி எடுத்துன்னு.
ம்.
அதனால் சொல்லுவேன் 6:30 மணின்னா 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா கோச்சின்னு கிளம்புவேன். அது மாதிரி பாவனை பண்ணுவேன். அதனால் ஓரளவு இந்த டயத்துக்கு கொடுத்துருவாங்க. நான் வர டைம் ஆனால் அவங்க சொன்ன டயத்துக்கு 5 நிமிஷம். அது யார் எந்த கம்பெனி வேணால் கேட்டு பாருங்கள், எந்த டப்பிங் தேட்டரில் வேணால் கேட்டு பாருங்கள். அவன் இன்ஜினியர்ஸே சொல்லுவான், அவர் வந்தார் நான் 10 மணிக்கு வர்றாருன்னா கரெக்டாக 10 மணிக்கு வந்துடுவார், நீ 9:45க்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்கியிருக்கேன்.
அது கெட்ட.
அதுக்கு காரணம் நாடகம், மேடை நாடகம் தான். ஏன்னா மேடை நாடகத்தில் நடிக்கிறவங்க எல்லாரும் அந்த டயத்துக்கு வந்து தான் ஆகணும். நான் வந்து அவன் வருவான் வெயிட் பண்ணுவான் மணி அடிக்கிறதுக்குன்னு 7 மணிக்கு 6:55 நான் பெல் கொடுத்தாங்கன்னா பெல் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா சபாக்காரங்க பதில் சொல்லணும், வந்திருக்கிற ஆடியன்ஸுக்கு பதில் சொல்லணும், அதெல்லாம்
பதில் சொல்லணும். இன்னைக்கு உள்ள காலகட்டம் அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அதை எடுத்துக்குவாங்க. பட் உங்கள்ட்ட உள்ள இந்த பெக்குலியரான விஷயம் அப்படிங்கிறது நல்ல குரல் வளம். அந்த பொது ஒரு குரல் வளம் நல்லா இருக்கணும்னா என்ன சார் செய்யணும்?
நல்லா பேசணும். அதுதான் அது இயற்கையாக உங்களுக்கு அமையணும். நான் வந்து என் குரல் வளத்துக்கு நான் வந்து ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக எதுவுமே பண்ணதில்லை. நீங்களே இப்போ சொல்லி தான் எனக்கு குரல் வளம் இருக்குன்னு நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் என் குரல் கொஞ்சம் செம்மை பெக்குலியர் குரல்னு because எனக்கு டப்பிக்கு பண்ணுங்க சார், என்ன அவங்களாம் முடியாது சார், நீங்கள் தான் வந்து பேசணும்பாங்க. கலர்ஸில் எனக்கு பதிலாக வேற ஒருத்தர் பேசி அப்புறம் அந்த ப்ரொடியூசர் என்கிட்ட வருத்தப்பட்டார், சார் அது சரியாகவே இல்லை சார், நீங்கள் பேசியிருக்கணும் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அன்றைக்கி தொண்டை கட்டுனது வர முடியலன்னு நீங்கள் அவசரத்துக்கு வேறு யாரோ பேச சொல்லிட்டீங்கன்ட்டு. இதுதானே வழியே வேற ஒன்றும் நான் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட்ஸ் எடுத்துக்கல, அது அமைஞ்சதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அது வாய் விட்டு பேசினாலே பரவாயில்ல சார், குரல் வளம் நல்லா அமையும். இப்போ சீரியலில் நடிக்கிறவங்க அவங்க சொந்த டைலாக் அவங்களா பேசாததுனால என்ன, வெறுமனே லிப் மூமெண்ட் மாதிரி மெதுவாக பேசுறதுனாலேயே குரல் அடங்கி போகிறதுங்கிறது என்னுடைய எண்ணம்.
மைக்கெல்லாம் அப்பவுமே வந்துச்சா சார்?
இருந்தது. ஆனால் மைக்கு ஒவ்வொரு டயத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சிஸ்டம் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
நாங்கள் மைக்கை நம்புறதில்லை. அதுதான் நாடகத்தில் நடிக்கிறதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ். நான் பேசுகிறது கடைசியாக 10வது ரோலில் இருக்கிறவனும் காதில் அழகாக விழணும்.
ம்.
அது மாதிரி ஹை பிச்சில் பேசுகிறதே பழக்கமாக போச்சு.
எல்லாரும் பேசுவாங்களா சார்? இப்போ நீங்க உங்க குரல் அப்படி
எல்லாரையும் பேச வைப்போம். ஈவன் லேடி artist டு கூட அப்படி தான் நாங்கள் பேச வைப்போம். இறஞ்சி பேசி இறஞ்சி பேசி உறக்க பேசுன்னு தான் சொல்லுவோம்.
இப்போ பேஸ் வாய்ஸ் அப்படிங்கும்போது ஒரு டிஸ்டன்ஸுக்கு தான் கேட்கும். பட் லென்த்தா கேட்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது
பை ப்ராக்டிஸ் தானே வெளியே அதுக்கு எதுவும் ஒன்றும் வைத்தியங்கள்லாம் இருக்கிறதா தெரியல.
ஒரு மாடுலேஷன் பண்ணி காட்டுங்க சார். நாடகத்துக்கு நீங்க எப்படி பேசுவீங்க? மேடை நாடகத்துக்கு எப்படி பேசுவீங்க? எப்படி வாய்ஸை கொடுப்பீங்க?
மேடை நாடகத்துக்கு இதே மாதிரி தான் சாதாரணமாக நீங்கள் ஒன்று அதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் நீங்கள் என்னுடைய நாடகத்துக்கு எதற்காக வந்து பார்த்தா தான் முடியும். அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது? அந்த நாடகத்துக்கு அந்த சீனுக்கு அது எப்படி தேவைப்படுதோ அப்படி தான் யூஸ் பண்ண முடியும்.
இது சொல்றேன். ஏதாவது ஒரு சீன் சார் முன்னாடி, ஏன்னா இப்போ மைக் இருக்கு, நீங்க ஒரு பிச்சில் நீங்க
ஒரு மைக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட 40 வருஷமாக ஆயிடுச்சு.
40 வருஷம் அதுக்கு முன்னாடிலாம் எப்படி சவுண்டு போடுவீங்க நீங்க ஒரு டைலாக் பேசணும்னா?
70 60லேயே மைக்கு வந்துடுச்சு. திருவிழாக்களில் நாடகங்கள்லாம் நடந்தும் போது எப்படி பேசினாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி கேட்டது, அதே தான் அவங்க வாய்ஸ் தான்.
எப்படி வாய்ஸ் கொடுப்பீங்க சார்? ஒண்ணு எங்களுக்கு காட்டுங்க. அப்போ எப்படி கொடுப்பீங்க வாய்ஸ்?
வாய்ஸ் எப்படி கொடுக்க சொல்கிறீங்கன்னு கேட்டால் அப்படி சொல்லலாம். எப்படியா கொடுக்க சொல்கிறீங்க? குரல்ங்கிறது அவங்களுக்கு அமைஞ்சது. அந்த குரலை நல்லா ஒசத்தி ஆஹா அப்படின்னு பேசலாம், ஆஹா அப்படின்னு பேசலாம். அதனால் இது வந்து அது அனுபவத்தில் தான் வருமே வழிய தனியாக வந்து அது ஏன் அதுக்கு வாய்ஸ் தெரப்பியெல்லாம் வச்சுருக்காங்க போல இருக்குது, இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா. இப்போ நாடகத்துக்குள்ள சும்மா பேசுறதுக்கே வாய்ஸ் தெரப்பி இருக்கு.
இப்போ வாய் விட்டு பேசுறதுக்கே மாட்டேங்கிறாங்க, அதனாலேயே இருக்குது. ஏன்னா பல பேர் கையில் கையில் வச்சுன்னு செல்லுலேயே மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க, சொன்னீங்களே மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன்ட்டு, அப்படி அதில் பேசுறது கூட இல்லை, அப்படி இருக்குது, அதனால இருக்கலாம்.
நல்லா அழகா சொன்னீங்க சார். நீங்க நாடகத்துல உங்களுக்குன்னு ரெகுலரா டயலாக்ஸ் ஏதாவது நீங்க உங்களுக்குன்னு பெக்யூலியரா ஏதாவது வைப்பீங்களா சார்? உங்க நாடகத்துக்கு தெரியிற மாரி.
அது சாதாரணமாக நாங்கள் வந்து ஒரிஜினல் ஸ்கிரிப்ட் என்ன இருக்கோ அது முதல்லயே ரீரைட் பண்ணி அதையே இருக்க எடிட் பண்ணி இது பண்ணி அது வழியாக தான் ஃபாலோ பண்ணுவோம். அதுலேருந்து அனாவசியமாக டீவியேட் பண்ண மாட்டோம். ஆனால் சில சமயங்களில் அந்த டயத்தில் ஏதாவது சொன்னால் நல்லா எடுபடும் அப்படின்னு தோணித்துன்னா, இல்லை அவன் ஒரு வார்த்தையை மாறி சொன்னால் அதுக்கு வேறு மாதிரி சொன்னால் எடுபடும்னா நாங்கள் அந்த டயத்தில் மாத்திரம் அதை சொல்லுவோம் வழியே எக்ஸ்டம்போவாக ஜாஸ்தி ஒன்றும் பேச மாட்டோம், பேசுறது கிடையாது.
நீங்க முதல்ல பேசின ரொம்ப பெரிய நீளமான டயலாக் ஏதாவது இருக்கா சார்?
எல்லா நாளத்துலையும் நீளமான டைலாக் தான். என் ஃப்ரெண்டு கேட்குறான் என்ன, இந்த ரகுபதி உனக்கு 34 வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஏன் உங்கள் அப்பா அம்மா அவங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண மாட்டேங்கிறாங்க? அது இல்லடா, எனக்கு 30 வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. என் நாக்கில் சனி, நான் தான் இப்போ என்னத்துக்குப்பா எனக்கு கல்யாணம், முதல்ல என் தங்க கல்யாணத்தை முடிச்சிடலாமே அப்படின்னேன். ஆமாம், உடனே தங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு அடுத்து உனக்கு தானே, அதான் முடிஞ்சிடுச்சேன். எங்கள் அப்பா அம்மாவை பற்றி ஒன்று தெரியாது. எனக்கு பின்னாடி பிறந்தது 8 பெண்கள், அதுவே எல்லாம் ஒரு வருஷ கேப்பு. அந்த காலத்தில் எங்கள் அப்பா அம்மாட்ட யாருமே சொல்லலை, 2 குழந்தைகளுக்கு இடையே போதிய இடைவெளி வேணும்னு. அதெல்லாம் பெண்களாக பிறந்தது. இப்படி அவங்க அப்பா பெண்களாக பிறந்துப்பார், அவர் என்னடா பண்ணுவார் பாவம், அது பெண்களாக பிறந்து தொடுச்சு. முதல் குழந்தை பிறந்த உடனே விஜயலட்சுமி, அப்புறம் தானியலட்சுமி, தைரியலட்சுமின்னு அஷ்டலட்சுமி பேரையும் வச்சாச்சு. இந்த வேளை 8ஓடு நிறுத்தினார். 9வதும் பொண்ணாக பிறந்தது, அவளுக்கு நான் ஜோதிலட்சுமின்னு பேர் வச்சிருக்கேன். இப்போ தான் எல்லா தங்கைகளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அப்புறம் நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, என்ன பைத்தியக்காரத்தனமாக பேசுகிற? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா அதோட எல்லாம் முடிஞ்சது அர்த்தமாயிடுமா? அதில் இன்டர் கனெக்டட் ஆக்டிவிட்டீஸ் எவ்வளோ இருக்குது? அது என்னடா இன்டர் கனெக்டட் ஆக்டிவிட்டீஸ்? என்னுடைய 2வது தங்க 3வது பிரசவத்துக்கு வந்து வண்டி ஏறும்போது 4வது தங்க 8வது மாதம் லெட்டர் போட்டிருக்கா. இதுக்கு நடுப்புற 2வது தங்க 5வது மாதத்தில் இருக்கிறாரா, 6வது தங்க 3வது மாதம் இதில் போகும் போகிறோம் தலை சுற்றுறது. வெறுமனை கேட்குற உனக்கு தலை சுற்றித்தான் எங்கள் அப்பனுக்கு எப்படி இருக்குது யோசனை பண்ணிப்பார். வீட்டில் எப்போ பாரு பால் பாயசம் பருப்புச்சிலி, பால் பாயசம் பருப்புச்சிலி. இப்போ தாண்டா ஒரு 8 மாதமாக ஒரு பத்திய சாப்பாடு. இது மாதிரி டைலாக் வரும்.
ரொம்ப நல்லா இப்பவும் அப்படி ஞாபகமா வச்சிருக்கீங்களே சார்.
டைலாக் ஞாபகம் இருக்குது, பேர் தான் மறந்து போயிடுறது இப்பெல்லாம்.
இது வரைக்கும் எத்தனை ப்ளே பண்ணியிருக்கீங்க சார்?
கிட்டத்தட்ட 7500 ப்ளே பண்ணியிருக்கேன். 7500 தடவை மேடை ஏறி இருக்கேன். நாங்கள் ப்ரொடியூசர் பண்ணுறது 48 நாடகங்கள். எங்கள் குழு ஆரம்பித்து 58 வருஷம் ஆக போகிறது.
58 இயர்ஸ். இப்போ
நாங்கள் கோல்டன் ஜூப்ளியெல்லாம் செலிப்ரேட் பண்ணினோம். எங்களுக்கு என்ன வேணும்னா இன்னும் மீடியாவில் எஸ்பெஷலி பத்திரிகையில் முன்ன ஆரம்ப காலத்தில் கொடுத்த மாதிரி நாடகங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குற மாதிரி எதுவும் பண்ணுறது இல்லைங்கிறது தான் ஒரு வருத்தம். விமர்சனம் கூட எழுதுறது இல்லைங்கிற நாங்கள் தினமலரில் சொல்லி சொல்லி விமர்சனம் எழுத பண்ண முடிய முன்னெல்லாம் ஆனந்தவிகடன், கல்கி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது. இப்போ பத்திரிகை என்பது படிக்கிறதே ரொம்ப கம்மியாக போயிடுச்சுங்கிறதுனால அது எதிர்பார்க்க முடியல. இப்போ பாக்கி மீடியாக்களில் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் நாடகத்துக்கு நிறைய ஆதரவு பெருகுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. முக்கியமாக நாடகத்தில் நடிக்கிறதுக்கு இளைஞர்கள் வராங்க இப்போ. ஆனால் நாடகத்தை பார்க்கறதுக்கு நிறைய இளைஞர்கள் வர வேண்டும். அவங்களுக்கு என்னவோ அந்த இங்கிலீஷ் நாடகம்னா மாத்திரம் நிறைய இளைஞர்கள் போகிறாங்க. அது ஏன்னு எனக்கு புரியல. டிக்கெட் கொடுத்து நம்மளுக்கு சும்மா கூட்டா கூட வர மாட்டேங்கிறாங்க.
நாடகம் வளர்ச்சிக்காக ஒரு இப்போ கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட்லாம் நிறைய இருக்குல்ல சார், இயலிசை நாடக மன்றம், கவர்மெண்ட்லேருந்தே கல்ச்சுரல், அவங்கெல்லாம் நாடகத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான விஷயம்லாம் பண்ணலையா?
சார்? கவர்மெண்ட் தேட்டர்லேயே வந்து வாடகை இல்லாமல் சும்மா ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கே முடியல உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது வளர்ச்சிக்கு அவங்க என்ன பண்ண முடியும்? எல்லாருக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்குது. அரசாங்கம் மாத்திரம் என்ன தனிப்பட்ட முறையிலையா நடக்கிறது? அதுக்கும் ஒரு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் தாண்டி போகணும் இல்லையா? அதனால் ஆனால் ஒன்றும் நாடகக்கலை என்றைக்கும் நிச்சயமாக அழியவே முடியாது, அழிக்கவும் கூடாது, அழிக்கவும் முடியாது. அது ஏன்னா எல்லாத்துக்கும் தாய் அதுதான் அப்படிங்கிறது எங்களுக்கு அசைத்துக்க முடியாத நம்பிக்கை. ஒரு சர்க்கிள் இப்படியே போயிட்டு இப்படியே சுற்றி ஒரு காலத்தில் வந்து சினிமா வந்துதுன்னா ட்ராமா போய்டுன்னாங்க. ஆனால் அது ஒன்றும் இல்லை, சினிமா மட்டுக்கு சினிமா போயிட்டு இருந்தது, ட்ராமா மட்டுக்கு ட்ராமா போயிட்டு இருந்தது. அப்புறம் டிவி வந்த உடனே சினிமா போய்டுன்னாங்க. அப்போவும் டிவி வந்த புதுசில் சொல்கிறேன், நான் வந்த புதுசிலே சினிமா போயிட்டு இருந்தது. இப்போ போகிறதுக்கு காரணம் ஏகப்பட்ட சேனல்கள். எந்த சேனலில் பார்த்தாலும் ஏதாவது வம்பு தான் நிறையா இருக்க வழியே ஜனங்களுக்கு அந்த ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் வந்து அதில் ஈடுபாடு இருக்காங்க, அவ்வளோதான். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
80 வயசு தாண்டிட்டீங்கல்ல?
80 வயசு தாண்டிட்டேன் சார், 86.
அதுதான் 86. ஒரு ஒரு கலைஞரா என்ன அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க? ஒரு ஆரோக்கியத்தை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நீங்க வேலைக்கு போயிருப்பீங்க, நாடகம் போடணும், உடம்பு சரியில்லைனாலும் 6 மணிக்கு நீங்க நாடகம் போட்டு தான் தீரணும்.
ஆமாம்,
அப்போ ஃபுட் கான்சியஸ் இந்த மாதிரி விஷயம்.
ஒன்றே ஒன்று சார், எந்த வேணால் ஆகாரம் வேணால் சாப்பிடுங்க. இந்த டேக்கிங் ஃபுட் டைமிங்ஸ் மாத்திரம் நான் ரொம்ப பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுவேன். அது ஒன்று தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு 1 மணிக்கு சாப்பாடு, 8:30 மணிக்கு ராத்திரி டின்னர், அவ்வளோதான். அது மாதிரி நடுப்புற நறுக்கு தண்ணியை எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது, வெளியில் சாப்பிட்றத கூடிய மட்டும் தவிர்க்கிறது, அவ்வளோதான்.
ஓகே.
பாக்கி ஒன்றும் நான் ஒன்றும் ஸ்பெஷலாக பண்ணல. இந்த நாடக வளர்ச்சிக்கு காரணம் என் குடும்பம், அது நிச்சயமாக சொல்லித்தான் ஆகணும். என் மனைவி, என் குழந்தைகள் எல்லாரும் அதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்ததுனால இத்தனை வருஷமும் இன்னமும் என்னால் நாடகத்தில் இந்த கலை உலகத்தில் பயணிக்க முடிகிறது.
உங்களை நான் நிறைய இடங்கள்ல பார்ப்பேன் சார். உங்கள் இந்த வயதுல கூட நிறைய நிகழ்ச்சிகள்ல எல்லாம் நீங்க கலந்துட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு சாயங்காலம் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா மறக்காம தவறாமல் அப்படின்னு சொல்லுவேன். தவறாமல்
முக்கால்வாசி ஈவினிங்கில் நான் ஒரு 6 மணிக்கு கிளம்பி ஏதாவது ஒரு சபா, ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் எங்கே நடந்தாலும் சரி, அது பாட்டு கச்சேரியாக இருந்தாலும், நாட்டு டான்ஸாக இருந்தாலும், இல்லை நாடகமாக இருந்தாலும், காலேஜ் ஷோவாக இருந்தாலும், அவே ஃப்ரம் the house போயிடுறது. காரணம் ஒன்று, ரெண்டு, வீட்டில் உட்காந்துருந்தா டிவி பார்க்கணும். டிவி நான் ஒன்று பார்க்கணும்னு ஆசைப்படுவேன், வீட்டில் இருக்க எங்கள் அம்மா ஒரு ஒன்று பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அனாவசியமான பிரச்சனை வரும். இந்த பிரச்சனையை நான் வெளியில் போகிறதுனால அவாய்ட் பண்ணிடலாம் பாருங்கள். அது மெயின் ரீசனும் நீங்கள் வச்சுக்கலாம்.
நீங்க ஒரு வார்த்தை இப்ப சொன்னீங்க, வீட்ல அம்மா இன்னொன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு. நீங்க அம்மான்னு சொன்னது உங்க மனைவியை தான் சொன்னீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி அந்த ஒரு இவ்வளோ நாளுக்கிடையில இவ்வளோ ஒரு மரியாதை, ரெஸ்பெக்டு இதெல்லாம் கொடுத்து, ஏன்னா இன்னைக்கு உள்ள ஃபேமிலிஸ்ல கொஞ்சம்
இப்போ நீங்கள் கேமரா வச்சுன்னு கேட்கறதுனால இந்த மரியாதை ரெஸ்பெக்ட்லாம் இருக்குது.
<laughs>
அதெல்லாம் இல்லாமல் கேட்டிங்கன்னு வச்சுங்க, அடிதடி சண்டை போகாத வர போடாத வரைக்கும் தான் இருக்கும். அதெல்லாம் எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிறது தான், எங்கள் குடும்பத்துலேயும் நடக்கும்.
இப்போ அடிதடி சண்டை இல்லாம ரொம்ப அமைதியாகி அப்படியே போதும் அப்படின்னு போயிடுறாங்களே சார், அவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் என்ன சார் சொல்லுங்க?
என்ன அடிதடி சண்டை போடணுங்கிறீங்களா?
அடிசடி சண்டையே போடல, பேசுறதே இல்லை, சண்டை போட்டா பேசுறதில்ல.
அதுக்கு காரணம் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை, லிவிங் டுகெதர்லாம் வந்திருக்கு சார். இதில் நம்ம என்ன பண்ண முடியும்? நான் நீ சேர்ந்துருப்போம், அப்புறம் நமக்கு ரெண்டு பேரும் பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிப்போங்கிறது என்ன? கல்யாணத்துக்கு அப்புறம் தான் காதல் வரணும். காதலே கல்யாணத்துக்கு முன்னாடியே கூடாதுங்கிறது அதாவது அது இன்ஃபேச்சுவேஷன். அதுதான் ஒரு ஆண் பெண்ணுக்குள்ள ஒரு ஈடுபாடு வேறு, அவ்வளோதான். கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான், அதுக்கே கொஞ்சம் லேட் ஆகும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்க்கையை நடத்தினா தான் நல்லபடியாக இருக்கும்.
மணமாகி இந்த மாதிரி பஞ்சாயத்தோட யாராவது வந்தா நீங்க இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்களா? அட்வைஸாவது பண்ணுவீங்களா?
கிடையவே கிடையாது. கல்யாணமே பண்ணிக்காதேன்னு
<laughs>
அது ஏன் சார் இது? ஏன் அவங்கவுங்க குடும்பத்தில் 1008 பிரச்சனை இருக்குது. அது
இல்ல, சின்ன பிள்ளைங்க எல்லாம் வருவாங்கல்ல, இப்போ உங்களுடைய அனுபவத்துக்கு ஒரு 20, 25 வயசுல கல்யாணம் பண்ணிட்டு யாராவது வருவாங்க, வீட்டுல சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பெல்லாம் அட்வைஸ்லாம் பண்ணுவீங்களா?
நான் அதான் பண்ண, சண்டை போடுறதா இருந்தால் 4 சோத்துக்குள்ளே போட்டு முடிச்சுட்டு வெளில வந்துருங்க அப்படின்ட்டு, அவ்வளோதான்.
நீங்க எல்லாம் போறது கிடையாது.
குடும்பத்தில் பெரியவங்க பார்த்து பண்ண வைக்கிற கல்யாணத்தில் 90% நல்லபடியாக தான் இருக்கும். ஒன்று அதுலேயும் 1-2 சேதாரங்கள் வரும் இல்லைங்கிற. பட் அவங்க பெரியவங்க பார்த்து பார்க்கணுன்னா, ஏன்னா எல்லாம் அந்த ஒரு கல்யாணம் பார்க்கும்போது நீங்கள் பார்க்கும்போது உங்கள் அப்பா யார், உங்கள் தாத்தா யாருன்னு பார்த்து அந்த பரம்பரையை பார்த்து தான் வந்து ஓரளவு நிச்சயம் பண்ணுறாங்க. அதனால் அதுலேருந்தே தெரிஞ்சிருக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அவங்களுக்கு. பட் அதே மீறி தப்புக்கள் நடக்கலாம் இல்லைங்களே. பட் 90% ஒரு நல்லபடியாக தான் இருக்காங்க.
ஏன்னா இன்னைக்கு 2 முக்கியமான விஷயம், ஒண்ணு வருமானம், இன்னொன்னு வாழ்க்கை. இந்த ரெண்டும் தான் எல்லாருக்கும் ஒரு அச்சத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு வருமானம் கூட ஈஸியாக ஈட்டிடலாம், ஆனா வாழ்க்கை எப்படி நம்ம கொண்டு போறது அப்படிங்கிற அச்சம் தான் எல்லார்ட்டையுமே இருந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன சார் அட்வைஸ் சொல்றீங்க?
வாழ்க்கையை நடத்துறதுக்கு வருமானம் தேவை தான் இல்லைங்களே. பட் வருமானம் ஒன்று தான் வாழ்க்கையே நினைக்கிறது தான் தப்பு. 100 ரூபா சம்பளம் வர்றது அப்படின்னா அதில் 90 ரூபா செலவு பண்ணுறது தான் முடிவு பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். 110 ரூபாய்க்கு நீ கணக்கு பண்ணுறதுங்கன்னா அப்புறம் உன் வாழ்க்கையில் உனக்கு வந்து ஏமாற்றங்கள் தான் மிச்சம்.
நாங்கள் ஆரம்பத்துலேருந்து எதான் அதை வச்சு தான் இப்போ அடுத்த நாடகத்தை பற்றி நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். நாங்கள் சம்பாதிக்கும் போது, நாங்கள் 20 வயசு இருக்கும்போது எங்களுடைய மனநிலைமை பைசா சம்பாதிக்கிறதுல இருந்தது எப்படி, இன்றைக்கி 25 வயசில் இருக்கிற பையனுடைய மனநிலை எப்படி இருக்குது? நாங்கள் இன்றைக்கி 100 ரூபா சம்பாதிச்சோன்னா 100 ரூபாயை வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு 10 ரூபா அம்மா கொடுக்குறது அப்பா கொடுக்குறதே வாங்கிப்போம். இப்போ கொண்டு போய் அம்மாவுக்கு 10 ரூபா கொடுக்குறதுக்கு அப்பா அம்மா கொடுக்குறதுக்கு கூட பசங்களுக்கு யோஜனை பண்ண வேண்டியிருக்கு. இதுதான் சூழ்நிலை. அதனால் வாழ்க்கையை வாழறத நம்ம கையில் எடுத்துக்கூடாது. வாழ்க்கையை விட்டு பிடிச்சி வாழ்ந்தால் தான் வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்கும்.
உண்மையாவே திரைப்படம், வாழ்க்கை, தத்துவம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. நீங்கெல்லாம் இன்றைய சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியான நபர்.
அதாவது வயசானவன் பேசாமல் ஒரு ஓரமாக ஒதுங்கி உட்காருங்கன்னு சொல்லாமல் சொல்கிறீங்களா?
இல்ல சார், உங்களுடைய உழைப்பு.
நீங்கள் சொன்னாலும் அப்படி நாங்கள் உட்கார மாட்டோம். நாங்கள் சொல்கிறத சொல்லிக்கிட்டு தான் இருப்போம், செய்கிறத செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம்.
சார் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப நன்றி சார்.
Black and White ரசிகர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வணக்கங்கள். திரு கோபாலகிருஷ்ணன் அருமையான கேள்விகள்லாம் கேட்டார், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த சேனலை மேலும் மேலும் வளர்த்து விட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.